கல்வெட்டு ஒன்று இருந்திருக்கு. பட் வந்து இங்கே இருக்க நல்லவர்கள் சிலரால் வந்து இது சேதப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த பல்லவர் கால கிரந்த எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. முகத்தில் இந்த கைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருக்கு. வணக்கம். மகாபலிபுரம் அப்படின்னு சொன்ன உடனேயே பல்லவ அரசர்களால் உருவாக்கப்பட்ட குடைவரை கோயில்களும் அங்கே இருக்க கடற்கரை சிற்பங்களும் தான் உங்கள் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா அந்த அளவுக்கு தமிழ்நாட்டோட மிக சிறப்பு வாய்ந்த புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமாக மகாபலிபுரம் விளங்குது. ஆனால் இந்த மகாபலிபுரம் அப்படின்ற நகரம் உருவாவதற்கு பல காலங்களுக்கு முன்னாடியே அதே பல்லவ அரசர்களால் உருவாக்கப்பட்ட மகேந்திரவாடி அப்படின்ற ஒரு இடத்த பற்றியும் அதனுடைய வரலாற்றுகளை பற்றியும் தான் இந்த வீடியோ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதுதான் வந்து இந்த மகேந்திரவாடி குடைவரை கோவிலுடைய நுழைவாயில். ஸோ இந்த இடமானது தொல்லியல் துறையுடைய கட்டுப்பாட்டில் கீழே வருது. ஸோ அதுக்கான ஒரு போர்டு இங்கே வச்சுருக்காங்க. ஆனால் போர்டும் துரு பிடிச்சி கிடக்குது. உள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன வழி. இது வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது மேபி ஒரு 6 to 8 படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் எல்லாம் நான் படிச்சிருக்கேன் இந்த இடத்த பற்றி. அதாவது வந்து மகேந்திரவாடியில் இந்த மாதிரி குடைவரை கோவில் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்கூல் படிக்கும்போது படித்த ஒரு விஷயம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ வந்திருக்கேன். அங்கே ஒரு வண்டி வேறு நிற்குது. நமக்கு முன்னாடி யாரோ வந்திருக்காங்க போல். ஓகே, ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க மகேந்திரவாடியில் இருக்க ஒற்றைக்கல் குடைவரை கோவில். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க மகேந்திரவாடியில் இருக்க ஒற்றைக்கல் குடைவரை கோவில். இந்த குடைவரை கோவில் அப்படின்னா என்னென்னு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இதில் வந்து வெளியிலேருந்து வேறு எந்த தூணோ மரமோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தா வெளியிலேருந்து கொண்டு வராமல் ஒரு முழுமையாக இருக்க ஒரு பாறையை வந்து பார்த்திங்கன்னா இந்த உளிகளாலையும் கற்களாலையும் குடைந்து அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இன்பில்டாக உருவாக்கப்பட்ட இந்த தூண்கள் இந்த மாதிரியான சிலைகள்லாம் அதிலே இருக்கும். ஸோ அந்த பாறையை குடைந்து உருவாக்கப்படுற ஒரு அமைப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா குடைவரை கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து பல்லவ மன்னர்கள்லேயே மிகவும் முக்கியமானவராக கருதப்படுற முதலாம் மகேந்திரவர்ம பல்லவர் தான் வந்து பார்த்தா இதை உருவாக்கியதாக வந்து பார்த்தா வரலாற்று குறிப்புகள் நிறையா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா முகமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை அப்படின்னு 3 விதமாக வந்து பார்த்திங்கன்னா பிரித்து கட்டியிருக்காங்க. ஸோ இப்போ அது உள்ளே தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம். இந்த கோவிலுக்குள்ளே இந்த 2 துவாரபாலகர்களோட சிலை இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா நரசிம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலைகள் வச்சுருக்காங்க. ரொம்பவே ஒரு நல்ல கலை நயத்தோடு தான் இந்த சிலைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருக்காங்க. ஆனால் சின்ன சின்ன சேதங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. இந்த முகத்தில், இந்த கைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருக்கு. கோவிலுக்கு விளக்கேற்றி வைக்கிறதுக்கு, இந்த விளக்கு வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதையும் குறைஞ்சி ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இந்த தூண்களுக்கு மேலே, அதாவது இந்த குடைவரை கோயிலோட சீலிங்கில் வந்து இந்த அமைப்பெலாம் இப்போ பண்ண முடியுமா அப்படின்றது கூட தெரியல. ஸோ அந்தளவுக்கு ரொம்பவும் ஒரு சமமான வளைவுகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா அலங்கரிச்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ள 4 தூண்கள் வந்து தாங்கி நிற்கிற மாதிரியாக அமைச்சிருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா 4 முகமாக இருக்குது, கீழேயும் 4 முகமாக இருக்குது. பட் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா 8 கோணங்களாக எண் கோண வடிவத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதை அமைச்சிருக்காங்க. முகமண்டபத்தில் இருக்க இந்த 4 தூண்கள்லையுமே பார்த்திங்கன்னா இந்த தாமரை பட்டயங்களை வந்து பொறிச்சு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலுடைய இந்த இடது புறத்தில் அந்த தாமரை பட்டயத்துக்கு கீழே இந்த பல்லவர் கால கிரந்த எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அந்த கிரந்த எழுத்துக்களால் ஒரு சில விஷயங்களை பொறிச்சு வச்சுருக்காங்க. அதை ஆய்வுகளுக்கு உட்படுத்தி பார்க்கும்போது இந்த கோவிலை கட்டினது யார், எதுக்காக இந்த கோவிலை கட்டினாங்க அப்படின்ற மாதிரியான ஆதாரங்களாக இது இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க. இந்த குடைவரைக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதை விட ஒரு சின்ன சைஸ் பாறை ஒன்று இருக்குது. சரி, அதில் ஏதாவது சிற்பங்கள் அப்படி ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை.
அதுலேயும் சரி, இங்கே வெட்டி வச்சிருக்க மாதிரி ஒரு பாறை இருக்குது, அதுலேயும் சரி எதிர்பார்த்த மாதிரி எந்த சிற்பங்களோ இல்லை கல்வெட்டுகள் எதுவும் இல்லை. சரி, அப்படியே வந்து அங்கே ஒரு பாறை இருக்குது, அதில் ஏதாவது இருக்கான்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இங்கே வந்து அது ஒரு கல்வெட்டு ஒன்று இருந்திருக்கு. பட் வந்து இங்கே இருக்க நல்லவர்கள் சிலரால் வந்து இது சேதப்படுத்தப்பட்டிருக்கு. இது வந்து இந்த மகேந்திரவாடி அப்படின்ற நகரமானது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் இப்போ ஒரு சின்ன வில்லேஜாக இருக்குது. ஆனால் பல்லவர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல்லவர்களோட தலைநகரமான காஞ்சிபுரத்துக்கு அடுத்த பெரிய நகரமாக வந்து இந்த மகேந்திரவாடி இருந்ததாக வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று குறிப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மகேந்திரவாடி ஒற்றைக்கல் குடைவரை கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகேந்திர விஷ்ணு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேருமே இருந்திருக்கு. ஸோ அது ஏன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்ம பல்லவர் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு விஷ்ணு கோவிலாக தான் வந்து பார்த்திங்கன்னா இதை கட்டியிருக்காரு. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணுவுடைய ஓவியங்கள் மட்டும்தான் இதில் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் அது வருங்காலத்தில், அதாவது தற்காலத்தில் மட்டும்தான் இந்த மாதிரியான சிலைகள்லாம் வச்சு நரசிம்மர் சிலையெல்லாம் வந்து பார்த்தா இப்போ சமீபத்தில் தான் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வேற சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு பெரிய நகரத்தை வந்து இங்கே உருவாக்கணும் அப்படின்னா, மக்களோட குடியேற்றம் இங்கே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான தேவை வந்து பார்த்திங்கன்னா நீர் ஆதாரங்கள் தான். அப்படி ஒரு நீர் ஆதாரத்தை வந்து உருவாக்கணுன்றதுக்காக இந்த மகேந்திரவாடி அப்படின்ற ஒரு நகரத்தை உருவாக்குறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா மகேந்திர தடாகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து ஏரியை வந்து இங்கே உருவாக்கி வச்சுருக்காங்க. தடாகம் அப்படின்னா வந்து தமிழில் வந்து ஏரி அப்படின்ற ஒரு பொருள் வரும். ஸோ அப்படி வந்து ஒரு ranipet மாவட்டத்திலே வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஏரிகளில் ஒன்றான இந்த மகேந்திரவாடி ஏரியும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. அதையும் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். இந்த குடைவரை கோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்திய தொல்லியல் துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. நல்ல வேலிகள்லாம் போட்டு அருமையாக பராமரிச்சிருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்ல பெரிய பரப்பளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரும்பு வேலிகள்லாம் போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான பாதுகாப்பை தான் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மகாபலிபுரம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கடற்கரை குடைவரை கோவில்கள்லாம் உருவாக்குறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த மகேந்திரவாடி மற்றும் மண்டகப்பட்டு இந்த மாதிரியான குடைவரைகளை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. ஒருவேளை அவ்வளோ பெரிய நகரத்தை உருவாக்குறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு ட்ரையல் பார்த்த இடமா கூட இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று நினைவு சின்னம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ranipet மாவட்டத்தில் பானாவரம் அப்படின்ற பகுதியிலிருந்து நெமிலி அப்படின்ற ஒரு பகுதிக்கு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடைப்பட்ட பகுதிக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகேந்திரவாடி அப்படின்ற இந்த ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோம்னாலே இந்த ஒற்றைக்கல் குடைவரை கோயிலை நீங்கள் பார்க்கலாம். ஸோ கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்ற மாதிரி இந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு பாறையில் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கிட்டு தான் அடுத்து மகாபலிபுரம் போன்ற பெரிய நகரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. நம்ம ஆட்கள் கிட்ட இருக்க ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒரு வெளிநாட்டிலேயோ இல்லை வெளி மாநிலங்கள்லையோ இருக்க ஒரு வரலாற்று நினைவுச்சின்னங்களை வந்து பார்த்தீங்கன்னா சிலாகிச்சு போற்றி புகழ்ந்து பேசுவாங்க. ஆனால் நமக்கு பக்கத்துலேயே இருக்க இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கண்டுக்கிறது கிடையாது. பட் இந்த மாதிரியான நம்ம சுற்றி இருக்க இந்த மாதிரியான வரலாற்று நினைவுச்சின்னங்களையும் வந்து விசிட் பண்ணுங்கள், பாருங்கள். இதை பற்றி நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க. முக்கியமாக நம்மளுடைய வருங்கால தலைமுறையினருக்கு கொண்டு போய் சேர்த்திங்கன்னா தான் நம்மளுடைய வரலாறு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சென்று சேரும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு எப்படி வரணும் அப்படின்ற கூகுள் மேப் லொக்கேஷனையும் வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக எல்லோரும் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி வந்து நீங்கள் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் மறக்காமல் உங்களுடைய அனுபவங்களை வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணுற அந்த லைக்கும் சப்ஸ்கிரைபும் மட்டும்தான் எங்களுடைய மிகப்பெரிய அங்கீகாரம். ஸோ மறக்காமல் பண்ணிவிடுங்க. மேலும் மேற்கொண்டு வேறு எந்த இடங்களுக்கெல்லாம் நம்ம போய்ட்டு விசிட் பண்ணி வீடியோ போடலாம் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.